உனக்கு நம்ம வீட்டுக்கே பைசா வருது தேவையில்லாம.
அடே வேலை செய்யுங்க, சிரிச்சுக்கிட்டே இருக்கானுங்க.
நேத்து அந்த ஒரு வாரம் தூங்கிட மாட்டாரு. நான் காப்பாத்தணும். இல்லைன்னா எங்க மாமா பாத்துக்குவாங்க. சம்பளத்தை நீங்க
என்ன இது எல்லாம் எக்ஸசைஸ்?
பண்ணிடுவேன் சரியா? ஒரு ரெண்டு ரெண்டு சம்பளம் வாங்க வாங்காம அப்படிதான் வரும். அது ஏன் இல்ல, இந்த போன வாரம் இல்ல, அதுக்கு முந்தின வாரம் இது. அட பாவி, அந்த பன்னெண்டுல தான் அந்த ஆயிரத்தி ஐநூறு வச்சிருந்தாரு. அதே ஆயிரத்தி ஐநூறு இன்னும் பழாமி ஆகுது, இன்னும் அது பழம்.
ஆமா, அது ஆயிரத்தி ஐநூறு ஆயிரம் வாங்கினா.
ஆஹ் கடைசியில போக
ஆயிரம்
ஆறு ஆயிரத்தி நானூத்தி முப்பத்தஞ்சு ரூபா கொடுக்கணும். நான் உங்க மாமா இருந்தாரு அவரு. எனக்கு இது மட்டும் கரெக்டா இந்த இந்த பேச அதையும் உங்க மாமா கொடுக்க மாட்டேங்கிறாரு. என்ன வந்து வரமாட்டேங்குது, வாரம் வாரம் நாளைக்கு மாதிரி நாளைக்கு எனக்கு ஆனா அன்னைக்கு அவங்க என்ன இது பண்ணேன்னு பாருங்க. ஆமா, எனக்கு வந்து இன்னைக்கு
ஹலோ, ஹாய், வணக்கம் வணக்கம் வணக்கம். மதிய வணக்கம். எல்லாரும் சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க?
நான் சம்பளமே வேணாம், எனக்கு அட்வான்ஸ் மட்டும் எனக்கு வாரம் வாரம் எனக்கு வா- வாரம் வாரம் அஞ்சு ரூபா எனக்கு பத்து ரூபா கொடுக்கணும்.
மதிய வணக்கம். ஹாய், சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா?
எனக்கு சம்பளமே வாரம் வாரம் நான் வேலைக்கு ஒரு நாளும் வரலையே, சம்பளம்.
ஹாய் ஹாய், லைக் போடுங்க பாக்கா. Thank you thank you
வேலைக்கு ஒரு நாள் வரலைனாலும்
thank you.
அதான் நீங்க அப்ப அப்படின்னு சம்பளம் கொடுத்தீங்கன்னா சம்பளம் இல்ல ரெண்டு ரூபா தான் இல்ல
Hi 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 hi, how are you?
சம்பளம்
எல்லாம் எப்படி இருக்கீங்க? சௌக்கியமா? லைவ் போட்டு கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆச்சு, போட டைம் இல்லை, வேலை பிஸியாக போயிட்டுருக்கு.
ஒன்பது
லைவ் போட டைம் இல்லை, பிஸியாக போயிட்டுருக்கு வேலை.
ஐநூத்தி ஐம்பது ரூபாய் கிடையாது. ஒரு நாளைக்கு ஆயிரத்தி இரநூறுவா கொடுத்துருந்தாராம்.
எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? அனைவரும் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
அப்போ மகனுக்கு அம்மா
என் வீடியோவெல்லாம் பார்க்குறீங்களா?
அப்ப
சொல்லுங்க.
நீங்க அப்படி ஏத்து நீங்க சொன்னீங்கன்னு பாக்குறேன் அப்படின்னு அப்படியே சம்பளம் கொடுத்துருந்தாரு.
என்னது?
குதிரையிலே பவனி வரும் மீனாட்சி.
கணக்கு வாங்கினாலே கணக்கு அவ்வளவு கணக்கு இருக்கு, கணக்கு கேட்கணும்னு நினைச்சேன்.
எங்க போயிருக்கு? நாளைக்கு எதுக்கு?
அவங்க போட்டு
ஆமா.
நீங்களே போட்டு
குடுத்துருங்க.
எங்கடா இவன் சின்ன நம்ம பையன் இருக்க மாட்டேங்கிறான்.
ம்.
எனக்கு தான் சொல்ல நேற்று நேற்று
எப்போ நைட்டா நாளைக்கா?
கணக்கு போட்டு
சரி, கேட்டு கூப்பிடுங்க. ம்.
Hi hi.
வச்சுக்கலாம். ம்.
அதுல ஆரம்பிக்கவே
காதலுக்குள்ளே ஒரு வீடு கட்டுங்கள். ஹலோ ஹாய், எப்படி இருக்கீங்க? பஞ்சுங்க தலையில. சாப்பிட்டாச்சா எல்லாரும்? நான் சாப்பிட்டேன், நீங்க சாப்பிட்டீங்களா? எண்ணெய் தேய்ச்சிருக்கேன், மண்டை அப்படி இருக்கு.
வணக்கம் வணக்கம் சஞ்சய் குமார் வணக்கம். சாப்பிட்டீங்களா? மதிய வணக்கம் உறவுகளே. நான் நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேங்க.
இந்த கவர் போடுங்கடா.
நம்ம மாமா வாயில பொய் சொல்றது நம்ம மாமா.
ஏன்டா போட்டு அந்த கவர் போட வேண்டியதுதானே? போட்டு அந்த கவர் போடுங்க. இங்க வாங்க, போடுங்க போடுங்க, கவர் போடுங்க, பாருங்க, பார்த்து போடுங்க. அம்மா
நல்லா ஒரு அரை வாங்குறது வாங்க முடியாது. ஐநூறு ரூபா கொடுப்பாரு. ஆயிரம் ரூபாய் இது வேற ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் சம்பளம், அஞ்சு ரூபா ஆறாயிரம் ரூபா வாங்கி வச்சுக்காங்க. ஆயிரம் ரூபாய் கொடுப்பாரு அட்வான்ஸ். இது ரெண்டு ரூபாய் வாங்கிட்டு சொல்லுவாரு.
இன்னும் சாப்பிடலீங்களா? நான் சாப்பிட்டு விட்டு இருக்கேன்.
கொலை பண்ணிடுற சரியா?
நான் சாப்பிட்டேங்க.
வாயில அப்படியே நடக்கும் பாரு.
சாப்பிட்டு தான் பேசிக்கிட்டு இருக்கேன். சாப்பிடும்போது லைவ் போட முடியாது.
சொல்லிட்டீங்களா?
சாப்பிட்டு தான் பேசிட்டு இருக்கேன்.
அப்படியே சொல்லுவாரு பாரு. நம்ம வந்து ரூபாய் வச்சுக்கலாம், மாசம் வச்சுக்கலாம்,
நீங்க நல்லா இருக்கீங்களா? சந்தோஷம். வேலையில இருக்கேன். ஆமாங்க, வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேங்க. Lunch time. சரி சரிங்க.
நான் அதுக்கு நச்சு எனக்குலாம் கல்யாணம்.
உங்கள் பெயர்? என் பெயர் நிஷாங்க. நிஷா. ஏ சாப்பிட போலையா? எப்போ போன? உனக்கு ஒரு டைம் என்ன பதினொன்றரைக்கு விட்டு பன்னெண்டரைக்கு. ஆமா தெரியும். கீழே நின்று போன் பேசிட்டு இருந்தா தான் வேலைன்னு தெரியுது.
அந்த போயிட்டு அப்படியே கறி சாப்பிடலாம்.
உங்க குட்டி ஞாயிற்றுக்கிழமை தானே? ஆ, படத்துக்கு போலையா? படத்துக்கு போலையா இன்னைக்கு?
அது போய் வேஸ்ட்டு.
ஏன் சூர்யா படம் நல்லா இருக்காமா?
சூர்யா படம் அது நல்லா பசங்க உட்காந்து
அது வேணா உண்மைதான்.
தனியாக மட்டும் வைக்கணும்.
நான் போகணும்னு இருக்கேன். அடுத்த வாரம் திங்கக்கிழமை போறேன்.
வேண்டாம்.
அடு வேற படம் நாலு படம் ரிலீஸ் ஆயிருக்காமா?
இல்ல, அந்த சசிகுமார் படம்
சசிகுமார் படம் அதுதான் போவேன்.
ஆமா, இது வேண்டாம்.
அது ரொம்ப பிடிக்கும். சசிகுமார் படம்னா பிடிக்கும்.
இது பசங்களா போய்
ஆ, நாளைக்கு போவேன். சரி, நாளைக்கு இல்லை, அடுத்த வாரம் திங்கக்கிழமை போறேன்.
படம்
மதியம் வரைக்கும் வேலை செய்வேன். மதியம் மேலே கிளம்பிடுவேன்.
அது சூப்பரா இருக்கும்.
அது என்ன சர்க் என்ன குடும்பம்?
இது வந்து டூரிஸ்ட்
ஐயோ, டூரிஸ்ட் குடும்பம். ஆனா அப்ப நிறைய பேர் இருப்பாங்க அதுல. இந்த சுந்தரபாண்டி மாதிரி
நிறைய பேர் தான். ஆனா அவங்க நாலு பேர் வச்சு தான் படமே வரும். அந்த சின்ன பையன் தான் நல்லா இருக்கு.
படமே வா பாப்போம். போகணும் அடுத்த வாரம் ஸ்ரீசதி தான் போகணும்.
இது சூர்யா படம் கதை இருக்கு, அவங்க செட்
எதுல சூர்யாலையா? அது வேற மாதிரி நடிச்சிட்டு போனாட்டு இருக்குது.
அது லவ் சீனும் நல்லா நல்லா இல்லை, சென்டிமெண்ட்டும் வரல.
சூர்யாக்கெல்லாம் கிராமத்து படம் மாதிரி இந்த வேல் படம் மாதிரி எடுக்கணும். அதுதான் சரி.
அது டைரக்டர் ரொம்ப லேகா கொண்டு போறான்.
கரெக்டா கொண்டு போய் இன்னும் கொஞ்சம் கொண்டு போய் எந்த படம் நல்லா இருந்தது.
ஸ்பீடாவே போக மாட்டேங்குது படம்.
ம், மெதுவா நகர்றாங்க.
ம்.
எடிட்டிங்ல என்னத்தை தான் பண்ணானுங்கன்னு தெரியல. ஐம்பது இடம் படம் பார்த்தா ரிலீஸ் பண்றீங்க, அதுல ஆயிரத்தெட்டு மிஸ்டேக்கு. ஹலோ, ஓகேங்க, பாய். கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்போம். பாய், நாளைக்கு மீட் பண்ணுவோம்.